வணக்கம், நான் தமிழாழி கென்னடி ஜாக்லின் பேசுகிறேன். இன்றைய தலைப்பு திரைப்படம். திரைப்படம் என்றவுடன் நீங்கள் நினைப்பீர்கள் இந்த காலத்து திரைப்படம் என்று. நான் அந்த காலத்தில் உள்ள திரைப்படத்தை கூறுகிறேன். நாங்கள் படிக்கும் காலங்களில் சினிமாவுக்கெல்லாம் செல்லவே மாட்டோம். ஏன்னா சினிமா தியேட்டர் எங்கே இருக்குது அப்படின்னு தெரியாது. டூரிங் டாக்கீஸ்ன்னு தான் சொல்லுவாங்க. ஓலையில் செஞ்சுருப்பாங்க, அந்த குடிசை மாதிரி இருக்கும் அங்கே தான். அதுவும் ரொம்ப தூரமாக இருக்கும். 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் நடந்து போகணும். அதெல்லாம் முடியுமா? முடியாத காரியம். அப்போ என்ன பண்ணுவாங்க, திரைப்பட அந்த பாடல்களை சின்ன சின்ன புக்காக போட்டிருப்பாங்க. 10 பைசா 15 பைசா தான். அந்த 10 பைசா வாங்குவதற்கு என்ன, மை ஊற்றுறதுக்கு, பேனாவில் மை ஊற்றுறதுக்கு 3 பைசா 2 பைசா வேணும். அதை நாங்கள் அப்பா கிட்ட என்ன பண்ணுவோம், வாங்கி வாங்கி அதை சேகரித்து தான் புக்கு வாங்கினோம். ஆனால் சில பெண்கள் என்ன பண்ணுவாங்க, எங்கள் பள்ளியிலலாம் பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க, அதை காசு கொடுத்து வாங்கிட்டு வந்துடுவாங்க. எங்களுக்கு அந்த புக்கை பார்த்தாலே அவ்வளவு இதாக இருக்கும். அப்பா அப்படின்னு கிடைக்கும் பொக்கிஷம் மாதிரி ஓடி ஓடி வாங்கி என்ன பண்ணுவோம், அதை எழுதுவோம். கையாலே எழுதுவோம். நோட்டில் பின்பக்கத்தில் எழுதுவோம். அது நம்மளை சுற்றி வரதுக்கு, நம்ம கைக்கு வரதுக்கோ, ஆசிரியர்கள் அதை பார்ப்பதற்கும் கரெக்டாக இருக்கும். அடி பின்னிடுவாங்க. அதனால் மறைஞ்சிருந்து அந்த லாஸ்ட்டில் ஸ்கூலெல்லாம் முடிஞ்ச பிறகு மாஸ்டர்னு ஒன்று வைப்பாங்க. அதில் எக்ஸசைஸ்லாம் செய்வாங்க. அப்போ என்ன பண்ணுவோம், பிடி டீச்சரே எனக்கு இன்றைக்கி விளையாட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓரமாக உட்காந்து அதை எழுதுவோம். அந்த பாடல்களெல்லாம் எழுதி வச்சுக்கிட்டு அதை டீச்சர் வராத பீரியட் இருக்குல்ல, அப்போ புளிய மரத்தில் உட்கார சொல்லுவாங்க. அங்கே உட்காந்துட்டு இந்த பாட்டுகளை தான் பாடுறது. எப்படி எங்களுக்கு இந்த பாட்டெல்லாம் பாட வரும் அப்படின்னா, அந்த சொக்கலால் பீடிக்காரங்க இருக்காங்க தானே, அவங்க அந்த காலத்தில் வள்ளல்னு சொல்லுவாங்க அவரை. அவர் என்ன பண்ணுவார்னா, அம்மன் கொடைக்கு எங்கள் ஊர் பக்கத்தில் குறும்பலாப்பேரி, அதுதான் எங்கள் சொந்த ஊர் தான். அங்கே என்ன பண்ணுவாங்க, தென்காசி மாவட்டத்தில் அங்கே என்ன பண்ணுவாங்க, சின்ன பிள்ளைங்களாம் போய் நாங்களாம் என்ன பண்ணுவோம், உட்காந்துருவோம். அவங்க வருவாங்க 10 மணிக்கு தான் போட வருவாங்க. நாங்கள் 6 மணிக்கே போய் உட்காந்துருவோம். அந்த பந்தலில் போய் கீழே அடியில் மண்ணை குமிச்சு குமிச்சு உட்காந்துருவோம். லாரி வரும். லாரி வந்தோடனே என்ன பண்ணுவாங்க, எங்களால் எழுப்பி விட்ருவாங்க. அங்கே தள்ளி உட்காருங்க, அதுக்குள்ளே எங்கள் இடமே கிடைக்காம போயிடும். அதுக்கும் தூக்கமும் வந்துடும். அந்த மாதிரி எங்களுக்கு. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, அந்த பாட்டை சினிமாவெல்லாம் பார்ப்போம். பார்த்துட்டு வருவோம். அவர் என்ன பண்ணுவாருன்னா, இந்த சொக்கலால் பீடிக்காரரே யானையே வளர்த்தாராம். 7 யானைக்கு மேலே. அந்த யானைகளுக்கு அல்வா கிண்டி போடுவாராம், சொந்தமாக ஊட்டுவாராம். அதனாலே ஒரு சொத்தையெல்லாம் இழந்துட்டாருன்னு சொல்கிறாங்க. அங்கேயே ஒரு ஸ்கூல் இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூல். இப்போது அப்பவும் கவர்மெண்ட் ஸ்கூல் தான். அவருடைய செலவாலேயே அந்த பில்டிங்கெல்லாம் கட்டினார்.
த.பி. சொக்கலால் அரசினர் உயர்நிலைப் பள்ளி இப்போ மேல்நிலைப் பள்ளியாக மாறிவிட்டது. நாங்கள் அப்போ சின்ன பிள்ளையில எங்களுக்கு ஆசையாக இருக்கும் பாட்டு பாடணும்னு. பாட்டு பாடினா வீட்டில் விடுவாங்களா? அடி பின்னிருவாங்க. படிக்கிறதுக்கு படிப்பு வராது, பாட்டு பாடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. உங்களிடம் இந்த பாடலை பாடி காட்டுகிறேன். அப்பொழுது நாங்கள் எழுதுனது, எழுதி எழுதி பாடியது, அதை இப்பொழுது உங்களிடம் பாடி காட்டுகிறேன், கேளுங்கள். கோடை வரும், வெயில் வரும், கோடைக்கு பின்னே மழையும் வரும். கோடை வரும், வெயில் வரும், கோடைக்கு பின்னே மழையும் வரும். கோபம் வரும், வேகம் வரும், கோபத்தின் பின்னே குணமும் வரும். கோபம் வரும், வேகம் வரும், கோபத்தின் பின்னே குணமும் வரும். மேகங்களே, மேகங்களே, வான்மீதிலே உங்கள் தேரோட்டமா? மேகங்களே, மேகங்களே, வான்மீதிலே உங்கள் தேரோட்டமா? வானம் என்னும் அன்னை தந்த பாசத்தினால் வந்த நீரோட்டமா? கொடியில் இரண்டு மலருண்டு, மலரில் பனியின் துளியுண்டு, பனியில் கதிரவன் ஒளி உண்டு, எதிலும் புதுமை மணம் உண்டு. கோடை வரும், வெயில் வரும், கோடைக்கு பின்னே மழையும் வரும். நன்றி, வணக்கம். என்னுடைய பாடலை கேட்ட அனைவருக்கும் என் உளமார்ந்த மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். உங்கள் தமிழாழி கென்னடி ஜாக்லின். இதை கேட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த நோட்டில் எழுதி வச்ச அந்த பேப்பருடைய தாள் கூட இன்னும் என் கண்ணுக்குள்ளேயே நிற்குது. அப்படியே கிறுக்கி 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 எழுதுறது, வேக வேகமாக எழுதுறது. மாஸ்டர் 1 மணி நேரம் தான், அந்த 1 மணி நேரத்துக்கு எழுதி முடிக்கணும். அப்புறம் எழுதிக்கிட்டே இருந்தால் மிஸ் வந்து ஓடி வந்து பார்ப்பாங்க, செக் பண்ணுவாங்க, என்ன எழுதுறீங்க, மேக்ஸ் போட்டிங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, கணக்கு போட்டிங்களான்னு கேட்பாங்க. அப்போ அந்த நோட்டை, கணக்கு நோட்டையும் காட்டணும், இதையும் இதற்கு பார்த்துட்டாங்கன்னா அவ்வளோதான். அதனால அவ்வளோ கஷ்டப்பட்டு பயந்து போய், அதாவது நம்ம ரெண்டு கண்ணால பார்த்தா நம்மளை 1000 கண்ணு பார்க்கும். அந்த மாதிரி பயந்து பயந்து நாங்கள் படித்தது பெண்கள் பள்ளி. அதனால் எங்கள் பிள்ளைங்கள்லாம் யாருமே காட்டி கொடுக்க மாட்டாங்க. நல்ல சந்தோஷமாக நாங்கள் விளையாடிக்கிட்டு இருப்போம், மகிழ்ச்சியாக இருப்போம். ஔவையார் உயர்நிலைப்பள்ளி இப்போ மேல்நிலைப் பள்ளியாக மாறிவிட்டது பாவூர்சத்திரத்தில். நன்றி, வணக்கம்.